Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா காரசாரமான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. இது சப்பாத்தி தோசையோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்தோடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு டிஃப்ரெண்ட்டான சுவையில் நீங்களும் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது மாதிரி சின்ன சின்னதாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காவை பார்த்து எடுத்துக்கங்க. இதை நல்லா ஒரு முறை தண்ணியில் அலசி எடுத்துட்டு இது மாதிரி நாலு பக்கங்களும் கத்தியால் லைட்டாக கீறி விட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா கத்திரிக்காயையும் லைட்டாக கத்தியால் கீறி விட்டு எடுத்துக்கங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா பொரிய விட்டு எடுங்க. இது மாதிரி எல்லா சைடும் நல்லா செவந்து பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு பொரிஞ்சு லைட்டாக கலர் மாறினதும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துடலாம். இது மாதிரி எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ இதே எண்ணெயில் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இது மாதிரி கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் உருளைக்கிழங்கு நல்லா பொரிஞ்சு ஓரங்கள்லாம் செவந்து வரணும். அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு பொரித்து எடுத்துக்கங்க. ரொம்ப மெலிசாக கட் பண்ணாமல் கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. பாருங்கள், இப்போ ஓரங்கள்லாம் நல்லா செவந்து இருக்குது. இதையும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு மசாலாவை அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் பத்து பூண்டு பல், தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், இதோட ரெண்டு பச்சை மிளகா, கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய், கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும் கிரேவி. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கங்க. இதோட சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை அரை கப் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தா அதையும் சேர்த்து இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துறாமல் இது மாதிரி நல்லா திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு அதே வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். ஜீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இது மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் இதோட மூணு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மசிய விட்டு வதக்கிக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு மசிய வதங்கின பிறகு இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதோட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் மல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வயிச்சு விட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்துட்டு இப்போ இதில் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்காக கிரேவி வேணும்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கலான்னா நீங்கள் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. நான் இப்போ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கடைசியாக ஒரு முறை உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது. அரை டீஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு திறந்து பார்த்துக்கலாம். கிரேவி நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு கொதித்து திக்கானதும் இப்போ இதோட நம்ம எண்ணெயில் பொரித்து ஆற வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். கூடவே கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் கிரேவியில் சேர்த்து செய்கிறப்ப நல்ல மணமாகவும் சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்க சேர்த்து நல்லா கிரேவியில் முழுகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு திரும்பவும் ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா மசாலாலாம் இறங்கி நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. நம்ம சேர்த்த எண்ணெய் பூரா நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா மசாலாவோடு கொதித்து நல்லா திக்காக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை பவுலில் மாற்றி சர்வ் பண்ணலாம். இது நல்லா சுட சுட தோசை சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா அருமையாக சூப்பராக இருக்கும். சாதத்தோடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஃப்ரெண்ட்டான கிரேவி ரெசிபியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.